வணக்கம் நேயர்களே. வருகிற திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 26ஆம் தேதி கிருஷ்ணர் ஜெயந்தி நாடு முழுக்க மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட போகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கிருஷ்ண ஜெயந்தியை யாதவர்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் எல்லோருமே மிகவும் சிறப்போடு பக்தியோடு கொண்டாடுவது வழக்கம். இந்த வருகிற திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தேய்பிறை, அஷ்டமி, இப்படி பல அம்சங்களை பொருந்தி வர்றதுனால இந்த வருஷம் வர்ற கிருஷ்ண ஜெயந்தி மிகவும் விசேஷமாக எதிர்பார்க்கப்படுகிறது. கிருஷ்ணர் அவர் அன்னைக்கு கிருஷ்ணருக்கு அலங்காரம் பண்ணி அவருடைய சிலைக்கு பூ மாலை எல்லாம் சூடி அவருக்கு தேவையான பொருட்கள், அதாவது அவர் வந்து இந்த நொறுக்கு தீனி சாப்பிட்றதுல மிகவும் ரொம்ப பிரியமானவர் சொல்லுவாங்க. அதனால அவருக்கு முறுக்கு, சீடை, அதிரசம், அப்புறம் அது இல்லாம நிறைய அவருக்கு ரொம்ப பிடித்தமான பொருள் வெண்ணெய், அது இல்லாத நாளே இருக்காது. மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு வசதி இல்லாதவங்க பால், தயிர், நெய், வெண்ணெய் இதை வச்சு கும்பிடுவாங்க. இல்ல அதுவும் முடியலன்னா சிம்பிளா பண்ணணும்னா பாலை நல்லா சுண்ட காய்ச்சி அதுல நாட்டு சர்க்கரையை போட்டு அதை வச்சு கிருஷ்ண ஜெயந்தியை கும்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டு வாசல்ல இருந்து அந்த கிருஷ்ணர் படம் இருக்கிற பூஜை அறை வரைக்கும் குழந்தையுடைய கால் தடங்களை அடி பதித்துட்டு வருவாங்க. அது வந்து ரொம்ப, அதாவது அரிசி மாவுல அந்த கால் தடத்தை வைப்பாங்க. அது மறுநாள் வரைக்கும் அந்த கால் தடம் இருக்கும். அது வந்துச்சுன்னா, அப்படி இருந்துச்சுன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இன்னும் நிலவிட்டு இருக்கு. இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. கிருஷ்ண லீலைகள் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதுல ஒவ்வொன்றையும் நம்ம கேட்டோம்னா ரொம்பவும் விசேஷமா ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும். அதுல குறிப்பா ஒரு சின்ன ஒரு கதையை மட்டும் அதுல சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு சோம்பேறி ஒருத்தன் ஊரை சுத்திட்டே இருக்கான். அவனுக்கு எந்த வேலை வெட்டியும் கிடையாது. அப்படி நடந்து வரும்போது ஒரு கிருஷ்ணன் கோயிலை தாண்டும் போது உள்ள வந்து பக்தர்கள் எல்லாம் கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு கோஷம் விட்டு சாமியை ரொம்ப பரவசத்தோடு வேண்டிட்டு இருக்காங்க. உடனே இவன் நேர ஒரு அங்க இருக்கிற ஒரு பெரியவர்கிட்ட போய், என்ன இப்படி எல்லாருமே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கோஷம் போட்டுட்டு இருக்காங்களே, அப்படி கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிட்டா கிருஷ்ணர் வந்து என்னுடைய பசியை போக்கிடுவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை கேட்கிறாரு பெரியவர்கிட்ட. உடனே அவர் சொல்றாரு, சாப்பாடு மட்டும் இல்லப்பா, நீ என்ன மனசுல நினைக்கியோ அது எல்லாமே கிருஷ்ணர் உனக்கு பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு பெரியவர் சொல்றாரு. இவன் அதை கேட்டுட்டு வெளியே வந்துட்டு பார்க்கான். சரி நம்மளும் அதை முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டுக்குள்ள போறான். காட்டுக்குள்ள ஒரு மரத்துக்கு அடியில உட்கார்ந்து கண்ணை மூடிக்கொண்டு கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அவருடைய நாமத்தை உச்சரிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு பசி வேற. அப்படியே இது நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க திடீர்னு யாரோ ஒரு நடந்து வர்ற காலடி சத்தம் கேட்குது. இவன் உடனே பாக்குறான், யாரோ வர்றாங்க அப்படின்ட்டு பயந்து போய் நேர மரத்து மேல ஏறி உட்கார்ந்து ஒளிஞ்சு நின்று பார்க்கான் யாரு வர்றாங்கன்னு. அதுல ஒரு வழிபோக்கன் வராரு. வந்தவர் அந்த மரத்தடியில் நிழல்ல உட்கார்ந்து சாப்பிடுறாரு. அவர் கொண்டு வந்த சாப்பாடை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டு முடிச்ச உடனே இன்னொரு சாப்பாடு பொட்டெல்லாம் கையில இருக்கு. அதை அங்கேயே வச்சுட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. போன உடனே இவன் இறங்கி வரான். ஆகா, நமக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சு, நம்ம கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொன்னதுனால நம்ம கிருஷ்ணரே நமக்கு சாப்பாடு கொடுத்துட்டாரு, சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா நினைக்கும் போது திடீர்னு அவனுக்கு ஒரு தன்மானம், நம்ம கேட்டு கிடைக்க கூடாது, கிருஷ்ணரே நம்மளை அது சாப்பிட வைக்கிற மாதிரி நமக்கு அது நடக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கான். அப்ப சில ஒரு 5-6 திருடர்கள் இந்த வழியா வர்றாங்க. அவங்கள பார்த்த உடனே மீண்டும் நேர போய் மரத்து மேல ஏறி உட்காந்துடுறான். அப்ப இந்த திருடர்கள் வர்றாங்க. அவங்க கொள்ளையடிச்ச நகைகளை ஆளுக்கு பாதியா பங்கு போட்டு பிரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அதுல ஒருத்தன் வந்து அவன் மரத்து மேல ஒருத்தன் இருக்கான், அதை பாத்துடுறான். பார்த்த உடனே இவன் நம்மளை தூது பார்க்க வந்திருக்க ஒற்றன் இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை மரத்திலிருந்து கீழே இறக்கி மரத்துல சேர்த்து கெட்டி வைக்கிறாங்க. கெட்டி வச்சுட்டு அவங்க வேலையை பார்த்து, அதாவது நகையை அந்த திருடிய நகையெல்லாம் பிரிச்சுட்டு இருக்காங்க. அப்ப ஒரு சாப்பாடு பொட்டணம், அந்த வழிப்போக்கன் வச்சுட்டு போன சாப்பாடு பொட்டணம் அங்கதான் இருக்குது. அதை பார்த்த உடனே அவன் ஒரு திருடன், அந்த திருடன் வந்து அந்த சாப்பாட்டு பொட்டணத்தை எடுத்து சாப்பிட போறான். ஏய் சாப்பிடாத, அவசரப்படாத, இவன் தான் அந்த சாப்பாடு பொட்டணத்தை வச்சிருக்கணும், விஷம் வச்சிருக்கலாம், நம்மளை கொல்றதுக்காக விஷம் கலந்து வச்சிருப்பான், அதனால அந்த சாப்பாடு அவனே சாப்பிடட்டும், அவனை சாப்பிட வை அப்படிங்கிறாங்க. உடனே அந்த திருடர்கள் சேர்ந்து அவனை, நீ இந்த சாப்பாடை சாப்பிட்டே ஆகணும், பாப்போம், நீ விஷம் கலந்துருக்கீல்ல, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டி சாப்பிட வைக்கிறாங்க. அவன் பசியில அவளத்தையும் நல்லா திருப்தியா சாப்பிட்டு முடிச்சோன்னா ஒன்னும் ஆகலை. ஒன்னும் ஆகலைன்னு உடனே, ஆகா நம்ம இவனை நம்ம தப்பா நினைச்சிட்டோம், இவன் அப்படிலாம் நம்மளை கொல்றதுக்காக அவன் ஐடியா பண்ணல அப்படின்னு நினைச்சிட்டு போகும்போது அவன்கிட்ட கொஞ்சம் தங்க நகைகளை அவன்கிட்ட கொடுத்துட்டு, தாப்பா நீ நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொடுத்துட்டு இவங்கெல்லாம் போயிடுறாங்க. அப்ப இவன் நினைச்சு பாக்குறான், கிருஷ்ணர் தான் நம்மளை வந்து சாப்பிட தூண்டுறாரு, அவர் தான் நம்மளை சாப்பிட வச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சு சந்தோஷமா என்ன பண்றான், நேரா திரும்ப அந்த மரத்துக்கு போனான். மரத்துக்கு போனா அதே பெரியவர் அங்க இருக்காரு. இருந்த உடனே அந்த பெரியவரை பார்த்து, ஐயா இந்த மாதிரி என்ன போனேன், நீங்க சொன்ன மாதிரி நான் கிருஷ்ண நாமத்தை உச்சரிச்சேன், இந்த மாதிரி நடந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, எனக்கு நகை கொடுத்துட்டு போயிருக்காங்க, எனக்கு இது வேண்டாம், இது நீங்க இருந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க, அல்லது கோயிலுக்கு கொடுத்துருங்க, நான் இன்னையில இருந்து உழைச்சி சாப்பிட போறேன் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்து அன்றையிலிருந்து அவன் கிருஷ்ண நாமத்தை தொடர்ந்து உச்சரிச்சுட்டு இருக்கான். நேர்மையா உழைக்கிறான், சம்பாதிக்கிறான், ரொம்ப சந்தோஷமா இருக்கான். இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து கிருஷ்ணருடைய லீலைகள்ல நிறைய பார்க்கலாம். நிறைய கதைகள் இருக்கு. ஒரு சின்ன கதை தான் உங்களுக்கு சொன்னேன், இது மாதிரி பல கதைகள் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு கதை பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் குழந்தையா இருக்கும் போது அவர் வந்து வீட்டுல படுத்திருக்காரு. குழந்தைய படுக்க வச்சிருக்காங்க. படுக்க வச்சுட்டு யசோதை வந்து அடுப்படிக்கு போய் வேலை பார்க்க போறாங்க. அப்ப ஒரு அரக்கன் வந்து காற்று வழியில வந்து கிருஷ்ணரை கடத்தி கொண்டு போயிடுறான். கொண்டு போன உடனே போற வழியில கிருஷ்ணர் வந்து வெயிட் தாங்க முடியல, அவர் தூக்க முடியல, அந்த அரக்கனுக்கு தூக்கி தூக்கி பார்க்க முடியல, என்னடா இவ்வளவு வெயிட்டா இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கும்போது அந்த குழந்தை வந்து அந்த அரக்கனுடைய கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. நெரிச்ச உடனே அந்த அரக்கன் அங்கேயே செத்துறான். செத்த உடனே இங்க இருக்கிற கோபியர்கள்லாம் கிருஷ்ணனை காணும் காணுன்னு ஊர் முழுக்க தேடுறாங்க. தேடும் போது ஒரு இடத்துல கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே படுத்திருக்காரு. குழந்தை தானே, சிரிச்சுட்டே படுத்திருக்காரு. ஆகா கிருஷ்ணர் இங்கதான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை தூக்கி கொஞ்சம் கொண்டாடிட்டு வீட்டுக்கு கொண்டு போறாங்க. கொண்டு போனோம்னா அந்த சின்ன குழந்தை பருவத்திலேயே ஒரு அரக்கனை வதம் செய்திருக்கிறார். இப்படி நிறைய, அதாவது அதர்மம் எங்கெல்லாம் நடக்குதோ, எப்பெல்லாம் அதர்மம் நடக்குதோ அந்த சமயங்கள்ல கிருஷ்ணர் அவதரிப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதை மாதிரி இந்த சமயங்கள்ல இப்ப நம்ம நாட்டில் நடக்கிற சூழ்நிலைக்கு கிருஷ்ணர் ரூபத்துல யாராவது ஒரு அவதரிச்சு தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.